கழகத்தின் தலைமைச் செயற்குழு உறுப்பினரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமாகிய மானமிகு ஐயா குமாரதேவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் தம்பி கலைச்செல்வன் கலையரசன் அவர்களே, நன்றி உரையாற்ற உள்ள புதுமை இலக்கிய தென்றலின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் புலவர் ஐயா வெற்றியழகன் அவர்களே, ஐயா இளவழகன் அவர்களே, தங்க தனலட்சுமி அம்மா அவர்களே, தங்கமணி அவர்களே, ஊடக தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற எங்கள் நிகழ்வுகள் எல்லாம் தவறாது பதிவு செய்து உலகிற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற தோழர் தாமோதரன் அவர்களே, மற்றுமுள்ள தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்னும் இந்த நூலின் இது நான்காவது பொழிவு மட்டுமே. இன்னும் பல பொழிவுகள் வரத்தக்க அளவு கனத்த செய்திகளை உடையது அந்த இரண்டு தொகுப்புகளாக வந்துள்ள அந்த நூல். தோழர்கள் சிலர் என்னிடம் கேட்டார்கள், அந்த நூல் இங்கே விற்பனைக்கு வந்தால் வருகிறவர்கள் ஒரு நான்கு ஐந்து பிரதிகள் கொண்டு வந்து இங்கே விற்கலாம் என்று தோழர் சோமசுந்தரம் கூட கேட்டார். ஐயா அவர்கள் அதற்கு அடுத்த கூட்டத்திலாவது ஒரு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு சமீபத்திலே நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தமிழை பற்றி பேசுகின்ற பொழுது, கன்னடம் என்பது தமிழிலிருந்து பிறந்தது கன்னடம் என்று சொல்லி அது பெரிய பிரச்சனையாகி அங்கே கர்நாடக கர்நாடகத்திலே அந்த படம் வெளியிடப்படாமல் தடுத்து நிறுத்தப்பட்டு, அதன் காரணமாக இங்கு தமிழ் உணர்ச்சி பீரிட்டு கிளம்பி ஒன்றுக்கும் ஆகாத அந்த படம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது தேரும்பவர்களுக்கு பணம் சம்பாதித்து கொடுத்தது என்றால் அதற்கு தமிழ்தான் காரணம். சிந்தித்து பார்க்கின்றேன், தந்தை பெரியார் என்ன சொல்லியிருப்பார் என்று. தந்தை பெரியாரை போலி தமிழ் தேசியவாதிகள் அவர் கன்னடியர் என்று சொல்கின்றார்கள். திராவிடர்கள் என்றாலே அவர்கள் கன்னடியர், தெலுங்கர்கள் என்று இந்த தமிழ் தேசியவாதிகள் சொல்லும் போது தந்தை பெரியாரிடம் கேட்டார், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு இவையெல்லாம் தமிழ் தான். அவர் சொல்றாரு, அது தமிழ் மொழி தாங்க. தமிழ்நாட்டுல தெற்கு பக்கத்துல பேசுற தமிழுக்கும் மேற்கு பக்கத்துல இருக்க பேசுற தமிழுக்கும் ரெண்டுக்கும் யார் புரியுமாங்க? இவன் பேசுறது அவனுக்கு புரிய மாட்டேங்குது, அவன் பேசுறது இவனுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா ரெண்டையுமே தமிழ்னு நம்ம ஒத்துக்கலையா? ஆக ரெண்டு பிராந்தியங்கள்ல பேசப்படுகிற, ரெண்டு பகுதிகளில் பேசப்படுற மொழி வேறுபடும் பொழுது வேறு மாநிலங்களில் பேசப்படுகின்ற ஒரே மொழி வேறுபடாதா என்ன என்று ஒரு அறிவுபூர்வமான கேள்வி வைக்கிறார்.
தமிழ் மொழியிலே அந்த சமஸ்கிருத சொற்கள் பெரும்பான்மைக்கு அகற்றப்பட்டு ஓரளவுக்கு தூய்மைப்பட்டு விட்டது. இந்த கன்னடம், தெலுங்கு, மலையாள மொழிகளிலே இருக்கின்ற சமஸ்கிருத சொற்களை அகற்றினால் அவையும் மிஞ்சி இருப்பது தமிழ் மொழியே என்று ஐயா அவர்கள் மிக அருமையாக சொல்லிவிட்டு இறுதியாக ஒரு பஞ்சு டயலாக் ஒன்று போடுவாரு. நோக்கு நேக்கெல்லாம் தமிழாகும் போது உனிக்கி இனிக்கெல்லாம் தமிழாக கூடாதா அப்படின்னு கேட்டு, நோக்கு நேக்கெல்லாம் தமிழாகும் போது உனிக்கி இனிக்கெல்லாம் தமிழாக கூடாதா அப்படின்னு அந்த கேள்வியை கேட்டு மிக அருமையாக ஒரு அறிவுபூர்வமாக ஆதாரபூர்வமாக அது அது ஒரு நல்ல பார்வை. ஆக கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாவற்றையும் சம அளவிலே வைத்து உற்று நோக்குகின்ற ஒரு பார்வை அது. ஆக இதில் ஒருவர் மனது காயப்படாது, காயப்படுவதற்கு அதிலே வழி கிடையாது. அவர்களே ஒற்றுக்கொள்வார்கள், அதிலே சமஸ்கிருத கலப்பு அதிகமாக உள்ளது என்பதை ஒற்றுக்கொள்வார்கள். மிக அருமையாக இந்த பிரச்சனையின் பின்புலத்திலே தந்தை பெரியார் என்ன சொல்லி இருக்கின்றார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது அவர் ஐயா அவர்களுடைய கருத்து என்பது மிகவும் வியந்து போற்றத்தக்கதாக இருந்தது. தந்தை பெரியார் அவர்கள் சாமானியக்கு புரியும் மொழியிலே மக்களிடம் சென்று பேசினார். அவர் உரையாற்றினார் என்பதை விட அவர் உரையாடினார், மக்களோடு உரையாடினார். நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் ஐயா அவர்களுடைய பேச்சை மக்கள் அமர்ந்து கேட்டார்கள் என்றால் அவர் பேசுகின்ற பேச்சு அவர்களுக்கு புரியும் படியாக இருந்தது. ஐம்பத்தி ஆறிலே சமஸ்கிருத கமிஷன் அமைக்கப்பட்டு அதற்கு பெரும்வாரியாக பணம் ஒதுக்கப்பட்டு மற்ற மொழிகளெல்லாம் வஞ்சகம் செய்யும் பொழுது அவர் கேட்கின்றார், இங்கே தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களிடம் வரியாக பகற்கொள்ளையாக இந்த மத்திய அரசு கொண்டு பருகி கொண்டு அது சமஸ்கிருதத்துக்கு செலவு செய்கிறது, இப்படி தமிழர்களின் பணம் விரயமா விரயமாக்கப்படுகிறது என்பதை சொல்லிவிட்டு அடுத்த வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையன்ற மாதிரி இவன் எங்கிட்ட இருக்க பணத்தை பூரா புடிங்கிட்டு அவன் சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறான்ட்டு மிக ரொம்ப அருமையா சொல்லுவாரு. இந்தியாவில வந்து இரட்டை ஆட்சி முறை இருந்துச்சு. இரட்டை ஆட்சி முறையில அப்ப வந்து அவங்க முடுக்கிக்கிட்டு எனக்கு இது பத்தாது, நாங்க வந்து பூர்ண சுயராஜ்யமே எமது கொள்கைன்ட்டு அவனுங்க வந்து அந்த ஆட்சியில பங்கேற்காம போயிட்டாங்க. ரோசப்பட்டு போனவங்க நீதி கட்சி ஆட்சியில இருக்கிறத பார்த்தோன்னு திரும்ப வர்றாங்க. திரு சுயராஜ்ய கட்சின்னு ஒரு கட்சியை தொடங்கிட்டு மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. அப்பதான் பெரியார் எழுதுறாரு ஒரு சொலவடை. நேற்று தான் மதிவதனி சொன்னதை கேட்டோன்னே ரொம்ப நான் நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். உம் சுவத்தில் எரிஞ்ச கீரைய வலிச்சு போடடி, அதாவது ஒரு அம்மா புருஷனுக்கு சோறு போடுது, சோறு போட்டா கீரை வச்சுக்குது, இவனுக்கு அது பிடிக்கல, பிடிக்கலைக்கும் தூக்கி அடிக்கிறான். சோத்துல போய் கீரை ஒட்டிக்கிச்சான், பசிக்குது. இந்த அம்மா மிச்சம் இருந்த கீரையை போட்டு சாப்பிட்டு படுத்துருச்சு. இவன் வந்து பார்த்து நைட்டு வந்து பார்த்துட்டு எனக்கு சோறு போடு அப்படின்னு சோறை போட்டு வச்சிருக்கு. காய் அதெல்லாம் தீர்ந்து போச்சு, நீ தான் எடுத்து அடிச்சிட்டிய அப்படின்னு. உடனே அவன் சொன்னானா, சோத்து கீரைய வரிச்சு போடடி சொரண கெட்ட வெள்ளாச்சி அப்படின்னா புடிச்சு ஏறிச்சா. சொரண கெட்டவன் நீயா நானாடா, சோத்துல எரிஞ்ச கீரையை பிரிச்சு போடுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, சொரண கட்டவன் நீயா நானா? நான் சமைச்சதை எடுத்து போட்டு நான் சாப்பிட்டுட்டேன், சொரண கட்டவைய நீ தான், காங்கிரஸ்காரன் தான் சொரண கட்டவைய திரும்பி மறுபடியும் சட்டமன்றத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு வர சொல்றாரு. குடியரசு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கும் போது ஒரு கட்டுரை எழுதினதுக்காக பத்திரிகை தடை செய்யப்படுது, ஆசிரியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். மேலும் அந்த ஜாமீன் பணம் கட்டணும், அந்த ஜாமீன் பணத்தையும் அதிகப்படுத்துறாங்க. அப்ப ஐயா எழுதுறாரு, குதிரை குப்படம் தள்ளி எதுவும் இல்லாம குழியையும் பறித்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி மக்களுக்கு புரிகின்ற ஒரு அந்த சாமானிய மொழியிலே தந்தை பெரியார் அவர்கள் பேசி தனது கருத்துக்கள், அந்த சுயமரியாதை இயக்கத்தின் கருத்துக்களை எல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். அதே இவர் கம்பராமாயணம், பெரிய புராணம் இவற்றையெல்லாம் வெகுவாக எதிர்த்தார் என்று சொன்னால் அவைகள் எல்லாம் அந்த கருத்துக்கள் எல்லாம் தமிழரின் தன்மானத்திற்கு எதிராக அது அங்கே எழுதப்பட்டிருப்பதால் தந்தை பெரியார் அவர்கள் எடுத்தார். கம்பராமாயணத்தை பெரியார் விமர்சிக்கும் போது மறைமலையடிகள் ஆக ஓகன்னு துள்ளி குதிச்சார். அதே ஆளு தந்தை பெரியார் வந்து பெரிய புராணத்தை விமர்சிக்கும் போது அவருக்கு கோபம் வருது. ஏன்னா கம்பராமாயணத்தை விமர்சிச்சா அவர் ஒரு சைவர் வைணவர் விமர்சிக்கிறார்ட்டு அவர் சந்தோஷமா இருந்தாரு. ஆனா சைவத்தை விஷயம் தந்தை பெரியார் ரொம்ப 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 அருமையா சொல்லுவாரு, நீ அவன் சொல்றதெல்லாம் ஒத்துக்காத, தமிழ் என்பது ஏதோ சிவனுடைய டமாரத்திலிருந்து பிறந்துச்சுன்னோ, சிவன் வந்து பார்வதியோட பேசிய மொழி என்றோ, அப்புறம் தொண்டரை தூது விட்டது என்றோ, முதலை உண்ட பாலகனை அது திரும்ப அழைத்து வந்தது என்றோ, மறைக்கதவம் திறக்கப்பட்டது.